ஓம் நமோ நாராயணாய. Hi guys, welcome to Krithishtravel. ஆமாங்க, இன்னைக்கு செம்மையான ஒரு ட்ரிப்பு, ஒன் டே ட்ரிப்பாக ஆந்திராக்குள்ளேயும் தமிழ்நாடுக்குள்ளேயும் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தம் பத்து கோயில் போட்டிருக்கல, டைம் ஷெட்யூல்டோடு போட்டுருக்கோம். ஸோ வாங்க போகலாம். இது உங்கள் Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெட்யூலை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி போகணும், வேறு கோயிலில் இந்தமாரி பார்க்கணும், ட்ரிப் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிருத்திஷ் ட்ராவலை புக் பண்ணுங்கள். அழகாக சூப்பராக செம்மையாக கம்மியான செலவில் போய் பார்த்துட்டு வரலாம். ஆமாம், இங்கே பரவ ஒரே புகை மூட்டமாக்குது. என்னடான்னு பார்த்தா பொன்னையில் வெடிகாலையிலே கிளம்பிட்டோம். பொன்னையில் இந்த அளவுக்கு ஃபாகாக இருக்குன்னு நினச்சி பார்க்காது. எதிர்க்க வர வண்டி கூட தெரியல. பார்த்தீங்களா, டூ வீலர் வருது, ஃபுல்லாக மூடிக்கிட்டே இருக்குது, அந்த அளவுக்கு ஃபாகு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பாருங்கள், ஃபுல் டைம் ஷெட்யூலோட எந்தெந்த கோயிலுன்னு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதன்படி பர்ஃபெக்டாக போயிருக்கோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஜேர்னி, தொண்ணூறு கிலோமீட்ரு அப்படின்ற கணக்கு. வா ஆமாம், நாலரை மணிக்கு கிளம்பிட்டோம். எப்படின்னா நான், எங்கள் ஒய்ஃபு, என் பையன், அதேமாதிரி இன்னொருத்தர் ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேர், அதேமாதிரி இன்னொரு ஃபேமிலியில் ஒரு அக் அக்காவும் அவங்க பையனும் கமல். ஸோ அவங்க தான் போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வேணுகோபாலசாமிக்கு தான் போட்டாச்சு. ரெண்டு மணி நேரம் ட்ராவலில் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு. இங்கேருந்து சோளிங்கர் போய் அங்கே கேஸ் ஃபில்லிங் பண்ணிக்கின்னு அங்கேருந்து போக போகிறோம். சோளிங்கர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தானே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டைமு படி கிளம்பணும். நாலு முக்கால் ஐம்பது, நாலு ஐம்பது ஆயிடுச்சு. அங்கே வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி. அப்போது ஆறு ஏழு மணிக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் டைமிங் கீப் அப் பண்ணி ஆயிடுச்சு. ஸோ செம்மையாக வந்தாச்சுல்ல. ஆமாங்க, ஃபஸ்ட்டு கார்வேட் நகரில் இருக்கிற வேணுகோபாலசாமியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் கோவிலாக கார்வேட் நகரில் இருக்கிற வேணுகோபால் சுவாமியை பார்க்க வந்தாச்சு. செம்மையாக இருக்கு பாரு. ஸோ இது எல்லாமே திருப்பதி தேவஸ்தானத்தை சேர்ந்த கோயில்கள். ஆமாங்க, அங்கே திருப்பதி தேவஸ்தானம் பேஸ் பண்ணி டூர் போகிறாங்கல்ல கோயில், அந்த கோயிலுங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான கோயிலுங்க பக்கம்தான். அதனால் ஒரு ஒன் பை ஒன்னாக பாருங்க, மீதிய வீடியோக்களை சொல்லலாம் சொல்கிறேன். அதேமாதிரி வெடிகாலையில் கிளம்பி எல்லோரும் வந்தாச்சு. ஸோ ஒரு மூணு ஃபேமிலியோட வந்தாச்சு. ஸோ காலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்கு சாமி நட திறந்திருக்கும். எப்பவுமே இதை ரெண்டு கோயில் பார்க்கணுன்னு கணக்கு போட்டால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. ஸோ முதல் கோயிலை வந்து ஏழு மணிக்கு சாமி பார்த்தாச்சு. ஏழரை மணிக்கு மேலே நெய்வேத்தியம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எட்டரை ஒம்பது மணிக்கு தான் அடுத்த நடத்திறப்பு இருக்கும். இது எப்பவுமே திருப்பதி கோவிலுங்களில் இருக்கிற ஒரு இது. ஸோ அங்கேருந்து இங்கே சாமியை பார்த்துட்டு வேணுகோபாலை அங்கேருந்து முக்கியமான இடம் தாங்க இதுதான், நம்ம டூர்னுடைய முக்கியமான பிளேஸ்.
நாராயணவனம் போக போகிறோம். ஆமாம், வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு கல்யாணம் ஆன இடமான கல்யாண வெங்கடேஸ்வரரை தான் பார்க்க போகிறோம். புத்தூர் பக்கத்தில் இருக்கிற க நாராயணவனத்துக்கு தான் போயிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். உள்ளே போனால் கோவில் நெய்வேத்தியத்துக்கு சாமியை ரெடி ஆகிட்டாங்க. நாராயணவனம் இரண்டாவது கோயிலாக நாராயணவனத்துக்கு வந்தாச்சு. வேற என்ன, இங்கே வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு தான் இங்கேயே காலை டிஃபனும் பண்ணிட்டு தான் நாங்கள் கிளம்புறோம். ஸோ அதனால் கொஞ்சம் சுற்றி சுற்றி நிறைய வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடச்சிச்சு. ஸோ அதுதாங்க எட்டரை மணி எட்டே முக்காக்கு நெய்வேத்தியம் முடிச்சுட்டு சுவாமியை தரிசனத்துக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி நே காலையில் வெடிகாலையில் போகிறோம் அப்படின்னா கோமாதா பூஜைலாம் நடந்திருக்கும். ஸோ அது நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ஒரு அருமையான கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். ஸோ சாமியை பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பதுக்கு போனால் காலையில் கொஞ்சம் பேர் தான். அதெல்லாம் சாமி பார்த்துட்டு அழகாக வெளியே வந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் சாமி பார்த்தாச்சு. அப்புறம் பத்து ஐம்பதுக்கு இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆமாங்க, அடுத்த கோவிலான நகரிக்கு தான் கிளம்ப போகிறோம். ஆமாங்க, ஒன்பது பத்துக்கு நகரிக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. யார் அப்படின்னு அங்கே இருக்காருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகரியில் கரிய மாணிக்க பெருமாள் இருக்கிற எல்லாமே திருப்பதி தேவஸ்தானத்தை சேர்ந்த கோவில் தான். ஆமாம், சொன்ன மாதிரி ஒன்பது நாற்பதுக்கு அவங்க அங்கேருந்து கிளம்பணும். ஒன்பது நாற்பதுக்கு போவோம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஒம்பது நாற்பத்தி அஞ்சுக்கு அந்த கோயிலுக்கு வந்தாச்சு நகரிக்கு. ஸோ அங்கே தான் நம்ம கரிய மாணிக்க பெருமாளை பார்க்கறதுக்கு இது சாமியை பார்க்க வந்தாச்சு. அவரை உள்ளே போனோம். எல்லா கோயிலும் செம்மையான ஒரு தரிசனம். இது எல்லாமே காலையில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே ஷெட்யூல் முடிக்கணுன்ட்டு. ஆமாங்க, மூணாவது கோயிலான நகரியில் இருக்கிற கரிய மாணிக்க பெருமாளை தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம், கோபுர தரிசனம். ஸோ அவரை பார்த்து முடிச்சுட்டு அருமையான ஒரு தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்திலேயே இருக்கிற, ஆமாங்க, செம்மையான ஒரு கோவிலுங்க, புக்கா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய, ஆமாம், அன்னபூரணி ஈஸ்வரி இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தான் போகிறோங்க. ஒரு முக்கியமான ஃபேமஸான ஒரு விசேஷமான ஒரு கோவில். காசிக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபூரணி காசி விஸ்வநாதர் கோவிலில் என்ன ஒரு விஷயம்னா, ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கோவில். நாலாவது புட்கால புக்கா ஊரில் இருக்கிற காசி அன்னபூரணி காசி விஸ்வநாதர் கோயில் தான். இங்கே பாருங்க, ஆத்தங்கரை ஓரத்தில் இங்கே ஒரு சுனை இருக்குது, சுனைகள் இருக்குது. அந்த சுனை வந்து கோவிலேருந்து எப்பவுமே ஆற்றுக்குள்ளே வீந்து கொண்டே இருக்குது. அந்த சுனையிலேருந்து வரக்கூடிய நீர் வீழ்ச்சி தண்ணிங்க மொத்தம் ஆறு இருந்ததாகவும் இப்போ ரெண்டே ரெண்டு மட்டுமே இருக்குது. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியாமல் எப்பவுமே வந்து கொண்டு இருக்கிறது. காசியில் நீராடக்கூடிய அந்த பலன் வந்து இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு தான் நம்ம இப்போ இருக்கிறோம். வெறும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்தாச்சு. நகரிக்கு பக்கத்தில் இருக்க கோயில் கும்பாபிஷேகம் நடந்துக்குது. அதை முடிச்சுட்டு சாமியை வேத நாராயண சுவாமியை பார்க்கறதுக்கு தயாராகிட்டோம். ஆமாங்க. ஸோ பக்கத்தில் அவர் தான் அடுத்து வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகலாபுரம் அதில் இருக்கக்கூடிய வேத நாராயண பெருமாள். ஆமாங்க, மச்ச மீன் அவதாரத்தில் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அருமையான கோயில். என் வாழ்க்கையில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக மீன் அவதாரத்தில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆமாங்க. ஸோ இவரையும் சாமி பார்த்துட்டு பிரமாதமான ஒரு தரிசனம். இந்த கோயில் கூட கும்பாபிஷேகத்துக்கு தயாராகினுக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்களா, செம்ம ஒரு அழகான ஒரு தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிச்சிட்டோம் எல்லா சாமியும். இப்போ அடுத்து வந்து ஒரு மணிக்கு மூடக்கூடிய ஒரு கோயில் இருக்குது, ஒரு மணி வரைக்கும் இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இருபது நிமிஷத்தில் போகக்கூடிய, ஆமாங்க, பள்ளி கொண்டீஸ்வரரை தான் நம்ம பார்க்கறதுக்கு போகிறோம். ஆமாம், இங்கே இங்கே ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சூப்பரான சுருட்டு பள்ளிக்கு தான் போக போகிறோம். சிவபெருமான் படுத்து கொண்டு இருக்கிற ஒரு இடமான சுருட்டு பள்ளி பள்ளி கொண்டீஸ்வரராக பார்க்க போகிறோம். ஒரு பன்னெண்டு இருபதுக்கு அழகாக சாமி கிட்ட கோயிலுக்கு வந்தாச்சு. மணி ஒரு மணிக்கு தான் சாமி மூலஸ்தானம் மூடுவாங்க. அதனால் சாமி சீக்கிரமாக பார்க்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஒரு மணின்றதெல்லாம் இந்த டைம் நம்ம ஷெட்யூல் படி பன்னெண்டரை மணிக்கு வண்டியெல்லாம் விட்டுட்டு பார்க் பண்ணிட்டு போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு பன்னெண்டரை பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு வெளியே வந்துட்டோம். ஸோ ஒரு அருமையான சூப்பரான ஆறாவது கோயிலான சுருட்டுப்பள்ளி பள்ளிக்கொண்டீஸ்வரரையும் தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் என்ன, லஞ்ச் தான் கொஞ்சம் தாமதமாச்சு. நீங்கள் லஞ்ச் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இங்கே அன்னதானம் கிடைக்கும். பன்னெண்டு மணிக்கு உள்ளே வந்தீங்கன்னா அன்னதானம் கிடைக்கும். நாம் பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தோம்னா டிக்கெட் கிடைக்காது. எதிர்க்க பாலாஜி மெஸ் இதுவில் செம்ம சூப்பராக சாப்பாடு, அதில் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்து வந்து நம்மளுக்கு ஒரு மணிக்கு சா ஒரு மணி ஒன்று பத்து முடிச்சுட்டு அங்கேருந்து அவ்வளோதான் பூண்டி டேமுக்கு வந்தாச்சு. ஏன்னா நடுவில் நாலு மணி வரைக்கும் எந்த கோயிலும் கிடையாதுல்ல. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக டேமுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் பூண்டிக்கு கீழே இருக்கிற பூண்டியில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வர போகிறோம். அது பக்கத்துலேயே தான் டேமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் போனோடனே தண்ணியெல்லாம் அந்த இது தண்ணியெல்லாம் தந்த உள்ள டேமெல்லாம் கொஞ்சோண்டு அந்த லீக்கில் வரக்கூடிய தண்ணியே இவ்வளோ சூப்பராக வந்துருக்குது. இங்கே பார்த்தீங்களா எங்கள் ஆளுங்க அழகாக இறங்கி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கமல் கிருத்தீஷும், ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு மீன் பிடிக்க இறங்கிட்டானுங்கோ. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இப்படி இப்படி இருந்துட்டு அப்புறம் பேக்கரியில் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு மூன்றரை மணி மூணே முக்காவுக்கு பூசாரி வந்துட்டார். கோயிலினுடைய நம்ம ஊன்றீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அந்த டைமுக்கு போயிட்டு சாமி பக்கத்துக்கு போகலாம். இங்கே பாருங்க. ஸோ அங்கே இருக்கிற கொஞ்சம் விளையாட்டு இதுவெல்லாம் ஏறி விளையாடின்னு இருந்தாங்க. ஸோ டேமெல்லாம் ஒரு தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. டேமில் செம்மையாக பார்த்துட்டு குளிச்சிட்டோம். குளிச்சுன்னு இருந்தானுங்க குளிச்சுன்னு இருந்தாங்களா நிறைய பேர் குளிச்சுன்னு இருந்தாங்க. நாங்கள் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. அடுத்து வந்து ஈவினிங் ட்ரிப்புக்கு தயார். வாங்க போகலாம். போயிட்டு நம்ம ஊன்றீஸ்வரர் சாமி பாடல் பெற்ற தேவாரஸ்தலமான பாடல் பெற்ற ஒரு சிவன் கோயிலை, சிவன் பெருமாள் கோயிலை பார்க்க போகிறோம். பூண்டியில் இருக்கிற ஊன்றீஸ்வரர் கோவில். இது ஒரு தேவார சிவாலயம், பாடல் பெற்ற ஸ்தலம். ஆமாங்க, அங்கே தான் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஊன்றீஸ்வரர் ஒரு இது. இந்த கோயில் பற்றிய கதைகள் நம்ம ஐயாக்கிட்ட கேட்கணும். கேட்டுட்டு உங்களுக்கு தகவல் அப்புறமா கொடுக்குறேன் வேற ஒரு பதிவில். உள்ளே போனோம். ஸோ முழுக்க முழுக்க கருங்கல்லால், முழுக்க முழுக்க நல்லா நிறைய கருங்கல்லால் ஆன ஒரு என்ன சொல்லுங்க பழமையான ஒரு கோயில். நல்லா தான் பராமரிப்பில் தான் இருந்தது. ஸோ அங்கே இருந்த பூசாரி சிவாச்சாரியார் வந்து நல்லா தான் மெயின்டைன் பண்ணாங்க. அடுத்து வந்து அஞ்சு இருபதுக்கு இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆமாம், அங்கேருந்து ஒரு முக்கியமான கோயிலான நம்ம திரு ஆலங்காட்டுக்கு வந்தாச்சு. இது திரு ஆலங்காடா? ஆமாம்பா. ஏய் தெரியல அந்த கோயிலில் என்ன பண்ணாங்கன்ட்டு. ஆமாம்பா, ரொம்ப முக்கியமான ஐந்து சபைகளில் முதல் சபை நம்ம திரு ஆலங்காடு. காரைக்கால் அம்மையார் பற்றியெல்லாம் ஞாபகம் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பத்திரகாளியை பார்த்துட்டு தான் நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு போக போகிறோம். பார்த்தீங்களா? ஸோ ஒரு அருமையான ஒரு உள்ளே போனீங்கன்னா பத்திரகாளி அம்மன் அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க வைப்ரேஷனோட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமையான மிக மிக பழமையான இத்தனை வருஷம் அத்தனை வருஷம்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர நம்மளுக்கு கணக்கெல்லாம் தெரியாதுல்ல. ஒரு மனிதன் நம்மளே உருவாகின இயரை வச்சு ஒரு கோவில் பழமையானது அப்படின்னு இந்த வருஷத்தை சேர்ந்ததுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு எந்த இதுவும் இருக்காது. அதனால் பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒன்பதாவது கோயிலான திரு ஆலங்காட்டுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் பற்றி நிறைய பதிவுகள் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் ரொம்ப பிடிச்ச கோயிலில் இந்த கோயிலும் உண்டு. ஐந்து சபைகளில் முதல் சபையான ரத்தன சபை திரு ஆலங்காட்டுக்கு வந்தாச்சு. சிவபெருமானை முக்தி தர வேண்டிய அடுத்த பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கின்னு இருக்கிறவங்க வேண்டிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சிவாலயம் வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த மாதிரி பிறவியே கிடையாது அப்படின்னு நம்பப்படும். கண்டிப்பாக வேணுமான்னா அடுத்த பிறவின்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு பண்ணுவீங்களா? அவர் முடிவு பண்ணி வச்சிருவார். நீங்கள் அதுக்கான வேண்டுதலை வைக்கலாம். ஸோ அந்தமாரி ஒரு கோவில் பார்த்தீங்களா. இந்த கோயில் பற்றி புகழத்துக்கெல்லாம் வாழ என்னது வார்த்தைகள்லாம் கிடைக்காதுங்க. அவ்வளோ ஒரு பிரமாதமான செம்மையான ஒரு கோவிலான திரு ஆலங்காட்டில் தான் நம்ம இப்போ கடைசியான கோயிலில் இருக்கிறோம். சூரிய உதயத்துடன் பார்த்தீங்கன்னா செம்ம பிர பிரமிக்க வைக்கிற அளவுக்கு செம்மையான ஒரு ஈவினிங் தரிசனம் இந்த கோயிலில் நம்ம பண்ணிட்டோம். பிரம்மாண்டமான ஒரு ராஜகோபுரம், கம்பீரமாக வந்து நிற்கிற ராஜகோபுரம், இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம செல்ஃபி எடுக்கலாம். ஆமாங்க, இது பாருங்கள், செல்ஃபி எடுக்கலைன்னா அப்புறம் நான் யாருன்றது எனக்கு தெரியாதல்ல. வீடியோ எடுக்கிறேன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், என்ன பண்ணுறது. இங்கே பாருங்கள், காரைக்கால் அம்மையாரும் அது அங்கே வரலாறு. ஸோ அவங்க எப்படி வந்தாங்க போனாங்கன்றதெல்லாம் சொல்லணுன்னா பெருசாக போயிடும் லிஸ்ட்டு. இந்த பாருங்கள், ஐந்து சபையும் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு சபைகள் இந்தமாரி கூரை வேந்தது தான் சபைகளாக இருக்கும். ரத்தன சபை தான் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். நான் ஐந்து சபைக்கும் போய் வந்தாச்சு. ஸோ எல்லா கோயிலும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நீங்களும் அதுமாரி பார்க்கணும் அப்படின்னா நம்மளை Krithishtravel தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ஒரு பயணமாக உங்களுக்கு சிறப்பாக இட்டுன்னு போயிட்டு சுற்றி காட்டி இட்டுன்னு வந்து வீட்டில் பத்திரமா விடப்படும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். ஓகே, ஸோ ஒன்பது கோயில் முடிச்சாச்சு. அடுத்து என்ன, இங்கிருந்து கிளம்பி திருத்தணி வழியாக நம்ம சாரி அரக்கோணம் வழியாக நம்ம சோளிங்கர் போயிட்டு அங்கே கேஸ் ஃபில் பண்ணிக்கின்னு அங்கேருந்து கரியமேடு முருகரை பார்க்கறதுக்கு போகிறோம். ஸோ அதுக்கு உண்டான இதுக்கு தயார். அப்புறம் என்ன, எல்லா கோயில் தரிசனம்லாம் சொன்ன மாதிரியே டைமுக்கு கரெக்டாக முடிச்சிட்டோம்ல. ஆமாங்க, ஆறு மணிக்கு நிறை நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. ஸோ முருகர் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் முழிச்சுன்னு இருப்பாருன்னு நினைக்கிறோம். அதை அதை பேஸ் பண்ணி தான் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்று பத்து நேரத்தில் போயிட்டு முருகரை அவரை கரியமேட்டு முருகர், இவர் கிடையாதுங்க, என்னால் உள்ளே போக முடியல, நான் ரொம்ப டயர்டாக இருந்ததால் வெளியே வந்துட்டேன். ஸோ முருகரை பார்த்துட்டு அங்கேருந்து சோளிங்கரில் போயிட்டு பெட் டீசல் போட்டுங்கன்னு அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஒரு ஒம்பதே காலுக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு காட்டுது.
அப்படியே கொஞ்சம் ஒம்பது நாற்பது ஆயிடுச்சு. ஏன்னா இருட்டில் கொஞ்சம் மொல்லமாக தான் போக வேண்டியதாக இருக்கும். அப்படி இப்படி வண்டி ஓட்டிக்கின்னு வந்து நாங்கள் சா முருகரும் பார்த்து முடிச்சாச்சு. பார்த்து முடிச்சுட்டு ஒம்பது, இங்கே பாருங்கள், ஒம்பது ஐம்பதுக்கு வண்டி வந்தாச்சு. ஸோ காட்பாடி பகுதிக்கு வேலூருக்கு வந்தாச்சு. அப்புறம் என்ன, பத்து பத்துக்கு வண்டியை பார்க்கிங்லாம் பண்ணி முடிச்சிட்டாச்சு. முடிச்சுட்டு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குதுன்னு நம்ம பார்க்கலாமா? பத்தரை மணிக்கு நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. பத்து மணி போட்டிருந்தா ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன தான் இருக்கும்ல. ஆனால் டைமுக்கு முடிச்சிட்டோம்ல. Thank you, thank you for வாட்சிங். ஒரு முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டரு ரேஞ்சில் மொத்த நிகழ்ச்சியை முடிச்சாச்சு. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களே இட்டுன்னு போனோன்னா Krithishtravel தொடர்பு கொள்ளுங்கள். Thank you, thank you for வாட்சிங். பாய்.